ஓம் சக்தி பராசக்தி. என் அன்பு செல்லமே, நீ யாரை மனதார நினைத்து கொண்டிருக்கின்றாயோ, யார் இல்லாமல் உன்னால் இருக்க முடியாதோ, நீ உயிராய் விரும்பும் நபரே உன்னை அழைத்து இப்போது பேசப் போகின்றார் தங்கமே. என்னுடைய வார்த்தைகள் அனைத்தும் நடக்கப் போகின்றது. உனக்கான நல்லது மட்டுமே நான் இனி செய்ய போகின்றேன். மனதிற்குள் எத்தனை நாள் என் கஷ்டங்களை புழுங்கி நான் அழுவது என்று உன்னுடைய குமுறல் என் செவிகளுக்குள் எப்படி தங்கமே எட்டாமல் இருக்கும்? அதனால்தான் உன்னிடம் ஒரு ரகசியத்தை சொல்ல உன் அம்மா நான் இங்கு வந்திருக்கின்றேன். நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் எதன் மீதும் ஆசை வைக்காதே. எதுவுமே நிரந்தரமே இல்லை. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள், தவறில்லை தங்கமே. உறவுகளை ஒருபோதும் வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயம் உனக்கான காலம் வரும். உன்னிடத்தில் ஒன்றை மட்டும் நான் சொல்ல வேண்டும். வாழ்க்கையில் எப்பவுமே உன்னுடைய முன்னே இருப்பதை மட்டும் கவனி. உன்னை பின்னுக்கு இழுக்கும் எந்த ஒரு விஷயத்தையும் யோசித்து பார்க்காதே. அப்படி பார்த்தால் முன்னே பார்க்கும் தருவாயில் நீ தவறவிட்டு விடுவாய். இப்பொழுது அனைத்தையும் புரிந்து கொண்டு நீ கவனமாக இரு தங்கமே. நீ உயிராய் விரும்பும் நபர் உன்னுடன் இப்பொழுது பேச வரப்போகின்றார். அவர் பேச வருகையில் நீயும் பேசிவிடு. அவர்கள் அப்படித்தான் என்று தெரிந்த பிறகும் அவர்களை நம்பி உன் சிரிப்பையும் நிம்மதியையும் நீ ஒருபோதும் இழந்து விடாதே. விட்டு கொடுத்து பழகு. விட்டு கொடுத்தால்தான் வாழ்க்கை நிம்மதியாக வாழ முடியும். விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லை என்ற பழமொழிக்கு உதாரணமாக என் பிள்ளையான நீ எப்பொழுதும் இருக்க வேண்டும். நீங்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து பெருவாழ்வை வாழப் போகின்றீர்கள். அந்த வாழ்க்கை முழுவதும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் குடிகொள்ளும்படி உன் அம்மா நான் செய்ய போகின்றேன். கண் கலங்காமல் இரு தங்கமே, அனைத்தையும் நான் பார்த்து கொள்கின்றேன். ஓம் சக்தி.